ஹாய் கைஸ், நான் தான் பரவிதாலம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து கத்தியவாரியில் ஆண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து வேலூரில் இருக்குங்க. வாங்க அந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய கலர் வந்து கருப்பில் பஞ்ச் கல்யாணுங்க. ஃபுல்லாக கருப்பு வந்து நாலு கால் வெள்ளை நெத்தி பட்டை வந்திருக்குங்க. கருப்பில் பஞ்ச் கல்யாணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குதிரையுடைய ஹைட் வந்து ஐம்பத்தி ஒன்பது இன்ச்சு ஹைட் இருக்குங்க. வயசு வந்து ஒரு ஆறு வயசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பத்து சுழி சுத்தமாக இருக்குது, ராஜா சுழியோடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடி உதம் எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப சாஃப்ட் கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரைக்கு வந்து உடம்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பட் இருந்தாலும் வந்து அருமையாக ரைடிங் எல்லாம் போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைடிங் மட்டும் இல்லைங்க, இந்த குதிரை வந்து வண்டிலையும் போகுதுங்க. ரெண்டுத்துலேயும் வந்து ரொம்ப நல்லா தெளிவாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா வந்து லோ பட்ஜெட் ப்ரைஸில் வந்திருக்குங்க. நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்டில் இப்போ கேட்டுன்னு இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்காகவே வந்து ரீசனபிள் ப்ரைஸில் லோ பட்ஜெட்டில் வந்துன்னு இருக்குது. இந்த குதிரையுடைய விலை சொல்கிறது வந்து அறுபத்தி மூணாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. Sixty three thousand plus saddle, bridle, கடிவாளம் எல்லாமே சேர்த்து, முக மூஞ்சிக்கு போடுற முகப்பட்டாவும் மேலே போடுற சீட்டு நம்ம எல்லாமே செட்டாக வந்து அறுபத்தி மூணாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. Contact number நான் மேலே ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ வண்டிலையும் பாருங்கள், ரொம்ப நல்லா தெளிவாக போகுதுங்க. வண்டி ஓட்டி கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சைக்கிள் தட்டா வண்டி மாட்டி நீங்கள் ஓட்டினீங்கன்னா தாராளமாக வந்து வண்டியும் கற்றுக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி பொறுமையாக குதிரை போகுது, எட்டி ஒதுக்கிறது இந்த மாதிரி பழக்கம்லாம் எதுவுமே இல்லைங்க குதிரைக்கிட்ட. அதே மாதிரி ரைடிங் கற்றுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களும் தாராளமாக மேலே ஏறி ஏறி உட்காந்து ரைடிங்கும் கற்றுக்கலாம். அருமையாக ரைடிங்கும் போதுங்க இந்த குதிரை.